திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓனர் சொன்னாப்ல, இது மாதிரி வந்து துபாய் போகணும் அப்படின்னு சொன்னாப்ல. ஆஹா, நம்ம இன்னைக்கு ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கோமே, ஏன்னா நான் முன்னாடி போகும்பொழுது சாண்டில் கலர் டிஷர்ட் போட்டிருந்தேன், என்னடா திரும்பவுமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அவர் என்ன சொன்னாரு, சரி என்னன்னு பார்ப்போம் அப்படின்னாரு. பார்க்கறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, உங்க fine கேன்சல் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி மெசேஜும் வந்துருச்சு. யார் போலீஸை சொல்லியும் குத்தம் இல்லை ப்ரோ, அதுக்கு நீங்க பேசாம சட்டையே போடாம போங்க ப்ரோ. கைஸ், திரும்பவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு fine கிடைச்சிருக்கு. இதை பத்தி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு டைம் சீட் பெல்ட் போடலன்னு சொல்லிட்டு எனக்கு துபாய் போகும்போது ஒரு fine கிடைச்சது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல இருக்குது, பார்க்காதவங்க பாருங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு fine கிடைச்சிருக்கு. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓனர் சொன்னாப்ல, இது மாதிரி வந்து துபாய் போகணும் அப்படின்னு சொன்னாப்ல. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளும் வண்டி எடுத்துட்டு முன்னாடி போனோம் பாருங்க, அதே வண்டியை எடுத்துட்டு போயிட்டேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் துபாய் ரோட்டில் போயிட்டு இருக்கும் போதே எனக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஆஹா நம்ம இன்னைக்கு ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கோமே, fine வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. சரி பார்த்துக்கலாம் என்னான்ட்டு, ஏன்னா நம்ம வந்து பாதி தூரம் வந்துட்டேன், இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, ஓனர்ட்டையும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிட்டேன். ஏன்னா நான் முன்னாடி போகும்பொழுது சாண்டில் கலர் டிஷர்ட் போட்டிருந்தேன், அப்போ வந்து எனக்கு fine கிடைச்சிது. இது வந்து ஒயிட் கலர் டிஷர்ட் தானே, அப்போ வந்து காரோட சீட் பெல்ட் சாண்டில் கலர், சரி கொஞ்சமாவது தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த சந்தேகத்திலே நான் போயிட்டேன். போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி அன்னைக்கு ரிட்டர்னும் வந்தாச்சு. மறுநாள் நாள் மதியானம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வெளியில போயிட்டேன். ஓனர் ஃபோன் அடிச்சாப்புல, என்னப்பா இது மாதிரி எங்கப்பா இருக்கான்னாரு. இது மாதிரி ஜாமான் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். எப்பா இது மாதிரி உனக்கு ஒரு fine வந்திருக்குப்பா, என்னாச்சு, என்ன என்ன பண்ண அப்படின்னு கேட்டாப்புல. தெரில சார் நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். போயிட்டு இது மாதிரி கேட்டேன், என்ன fine அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அதே சேம் சீட் பெல்ட் போடலன்னு நானூறு கிராம்ஸ் ஃபைனும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நாலு பிளாக் பாயிண்ட்டும் எனக்கு வந்துருந்துச்சு. எனக்கு அதை பார்க்கும்போது என்னடா திரும்பவுமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ ஓனருக்கு நான் சீட் பெல்ட் போட்டிருந்தேன்னு சொன்னாலும் அவர் என்ன சொல்லுவார், சரி உன் மேலே தப்பு இல்லையா நான் அடைக்கிறேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பும் இருக்கு. அதே நேரத்தில் அது ஓனரோட காசும் காசு தானே, இந்த நட விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இன்னொரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு வந்து சீட் பெல்ட் போட்டுட்டு போகும்பொழுது பெல்ட் போடலன்னு சொல்லி fine வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்னோட ஷேர் பண்ணியிருந்தாரு, இது மாதிரி எனக்கு fine வந்திருக்குன்னு சொல்லி. அப்போ நான் சொன்ன இது மாதிரி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க, உங்க மேல தப்பு இல்லைன்னா கண்டிப்பா அந்த ஃபைல் கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவர் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி ஒரு ஏழாவது நாள்னு நினைக்கிறேன், அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்க fine வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்துச்சு. அப்போ அவர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு. நான் அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவா போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டில் அந்த வீடியோ தரேன் பாருங்க. முதலாளியோட பிஏ ஒருத்தர் இருக்காரு. அப்போ அவருக்கு ஃபோன் அடிச்சு இது மாதிரி சொன்னோம் சம்பவம், எனக்கு இது மாதிரி fine வந்திருக்கு, நான் ஆனால் அன்னைக்கு கண்டிப்பாக நான் ஒயிட் கலர் டிஷர்ட் தான் போட்டு போனேன், எனக்கு கண்டிப்பாக எனக்கு fine வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, எப்படி நாம fine அடைக்கிறது, இது மாதிரி இருக்கு சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னாரு, சரி என்னன்னு பார்ப்போம் அப்படின்னாரு. பார்க்கறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, ஏன்னா போன டைம் வந்து வண்டி ரினியூவல் இருந்துச்சு, அதனால வந்து நீங்க fine அடைச்சே ஆகணும்னு சொன்னீங்க. ஆனா இந்த டைம் டைம் நிறைய இருக்கு, அதனால நீங்க கண்டிப்பா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க, ரைஸ் பண்ணி அந்த ஃபைனை கேன்சல் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
சரி ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே அவரும் பண்ணிட்டாரு. அபுதாபி போலீஸ் வெப்சைட்ல போயிட்டு இது மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுல போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணலாம். அது மாதிரி அவர் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அதே மாதிரியே ஒரு ஒரு கோடு ஒன்று வந்துச்சு, உங்களோட கம்ப்ளைண்ட் வந்து ஏற்றுக்கப்படுது, இது மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு. அப்புறம் அது என்கிட்ட சொன்னார், இது மாதிரி மெசேஜ் வந்திருக்கு வெயிட் பண்ணும் அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க fine கேன்சல் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி மெசேஜும் வந்துருச்சு. இல்லை இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, உங்களுக்கு அது மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணாத தப்பா இருந்தா கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த fine கேன்சல் பண்ணிடுவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கரெக்டாக அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், எந்த இடத்துல எனக்கு fine வந்துச்சு என்ன எல்லாமே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே அபுதாபிலிருந்து நீங்கள் துபாய் போகும்போது சகாமா ஃப்ரிட்ஜு கிட்ட ஒரு கேமரா இருக்கு. அந்த கேமராவில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது கேப்சர் ஆகுது. ஹியூமன் வந்து அதை கேப்சர் பண்ணுறாங்கன்னா மேக்சிமம் அது வந்து பார்த்துட்டு அவங்களே அதை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. இது வந்து கேமரா ஆட்டோமேட்டிக் தானே, ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறதுனால தான் இந்த எரர் நடக்குது. ஏன்னா இது அவங்க போலீஸை சொல்லியும் குத்தம் இல்லை, பட் நம்ம தான் நம்மள உஷாராக இருந்துக்கணும். நானே பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி fine வந்துச்சு பாருங்க, அதுக்கப்புறம் நான் ரொம்ப உஷாராக இருந்தேன். என்னைக்கு துபாய் போகணுன்னாலும் சரி, அதுவும் பர்டிகுலராக அந்த வண்டியில் போகணுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒயிட் கலரோ சாண்டல் கலரோ டிஷர்ட்டு ஷர்ட் எதுவுமே போடக்கூடாதுன்னு நான் கண்டிப்பாக பிளான் பண்ணி தான் வச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, டக்குன்னு ஓனர் வந்து இது மாதிரி சொல்லிட்டாப்ல, இது மாதிரி துபாய் போகணுன்னு நான் கொஞ்சம் கூட சிந்திக்கவே இல்லை. பாதி ரோட்டில் இறங்கினதுக்கு அப்புறம் தான் சிந்திச்சேன். அதனால கைஸ், நீங்கள் வந்து அபுதாபிலேருந்து துபாய்க்கு போறீங்கன்னா போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் பெல்ட் இருக்குன்னா பிளாக் கலர் டிஷர்ட் போடாதீங்க, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அப்படியே சப்போஸ் நீங்கள் அது மாதிரி போட்டிருந்தா உங்களுக்கு fine வந்திருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணுங்கள். அது நீங்கள் துபாய் வண்டியாக இருந்தாலும் சரி, அபுதாபி வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த வண்டியாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் கேன்சல் ஆகிடும். அதனால் பெல்ட் போடாமல் மேக்ஸிமம் அங்கே யாருமே வண்டி ஓட மாட்டாங்க. யூஏல இருக்க எல்லா டிரைவர்ஸ்க்குமே தெரியும், கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க எல்லா இடங்கள்லையும். இல்லைன்னா fine அப்படிங்கிற சூழ்நிலையில ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால வந்துட்டு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்தேன். அதுக்கே எனக்கு ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தாருங்க, லாஸ்ட் டைம் நான் அந்த வீடியோ போடும்போது கூட, ப்ரோ அதுக்கு நீங்கள் பேசாமல் சட்டையே போடாமல் போங்க ப்ரோ, சட்டை போடலன்னா உங்களுக்கு வந்து பெல்ட் இருக்கிறது தெரியும்ல அப்படின்னு இருந்தாரு. அது என்னமோ கரெக்டு தான், நம்ம ஸ்கின் டோனுக்கும் அந்த பெல்ட் சப்போஸ் தெரியாமல் போயிடுச்சுன்னா, அதனால நம்ம தான் அது வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஷர்ட் போட்டுட்டு போகும்போதெல்லாம் அந்த அளவுக்கு அது வரமாட்டுது. ஏன்னா நான் ஷர்ட் வந்து நம்ம செக்குடு போட்டிருக்கோம்னு வச்சுங்களேன், இப்போ அதில் நிறைய கலர் இருக்குன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுலலாம் உங்களுக்கு பெல்ட் போட்டுருந்தா தெரிஞ்சிடுது. இந்த டிஷர்ட் பிளேனாக போட்டு போனோம்னா அன்னைக்கு தான் மாட்டிக்கிறோம். ஏன்னா நான் ரெண்டு டைம் போட்டு போனதுமே ரெண்டுமே பிளேன் டிஷர்ட் தான். அதனால நீங்கள் கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிக்கங்க, பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிரணும்னு நினச்சேன். ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்க. See you guys, see you next video. Bye bye. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை கமெண்ட்ல தெரிவிங்க. See you guys, see you next video. Bye bye.